வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான திரு விஜய் அவர்கள் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா திரு ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு கருத்து என்பது சமூக ஊடகங்கள்ல பெரிய அளவுல வைரலாகிட்டு இருக்குது. என்ன அந்த கருத்து என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய தினம் தைலாபுரம் தோட்டத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு கூட்டம் என்பது மருத்துவர் ஐயா அவர்களால ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதுல ஏறத்தாழ ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பல்வேறு பிரச்சனைகள் குறித்து மருத்துவர் ஐயா அவர்கள் இந்த பத்திரிகையாளர் பேட்டியில பதில் கூறுறாங்க. நிறைய கேள்விகளையுமே பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க. இதுல ஒரு நிருபர் என்ன பண்றாரு அப்படின்னாக்க, சார் இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களுடைய கொடி அறிமுகப்படுத்திருக்கிறாங்க, மாநாடு தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னாக்க உங்க மாவட்டத்துல வருது, உங்க மாவட்டத்துல இருக்கக்கூடிய விக்கிரவாண்டியில தான் வந்து அந்த மாநாடை வைக்க இருக்கிறாங்க. இந்த மாநாட்டுக்கு உங்களை நடிகர் விஜய் அவர்கள் வந்து அழைச்சா நீங்க போவீங்களான்னு சொல்லிட்டு கேள்வியை முன்வைக்கிறாங்க மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட. மருத்துவர் ஐயா என்ன சொல்றாங்கன்னா, அது அவங்க கட்சி, அவங்க மாநாடு நடத்துறாங்க, அதுல நான் போகணும்னு என்ன அவசியம், என்ன கூப்பிட்டா கூட நான் போக மாட்டேன், அவங்க கட்சி வந்து சின்ன கட்சி, எங்க கட்சிக்கு பெரிய கொள்கைகள் இருக்கு, நாங்க வந்து வேறு விதமான ஒரு அரசியல் பாதையை எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம், அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, நான் வந்து நிச்சயம் மீண்டும் சொல்றேன், நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்லி அந்த பத்திரிகையாளர் பேட்டியை நிறைவு செய்யறாங்க. மருத்துவர் ஐயா அவர்களுடைய இந்த ஸ்பெசிபிக் வீடியோ கட் அப்படிங்கிறது ட்விட்டர்ல, பேஸ்புக்ல, வாட்ஸ்அப்லன்னு சொல்லிட்டு பெரிய அளவுல ஸ்ப்ரெட் ஆகுது. இதுக்கு விஜய் ரசிகர்கள் என்ன பண்றாங்க, எங்க தலைவர் வந்து ஐயா அவ்வளவு கூப்பிட மாட்டாரு, அவங்க என்ன வரலன்னு சொல்றது, எங்க தலைவரே கூப்பிட மாட்டாரு, என்ன இப்படி பேசுறாங்க அப்படின்றாங்க. ஒரு பக்கம் இந்த அரசியல் விமர்சகர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, ஒரு தலைவர் வந்து கூப்பிடுறாரு அப்படின்னாக்க போறதுல என்ன தவறு, நீங்க வந்து போக மாட்டேன்னு சொல்லியிருக்கிறத வந்து சமூக ஊடகத்துல வந்து தவிர்த்திருக்கலாம்னு சொல்லிட்டு பாமகவுக்கே வந்து அறிவுரை கூறுறாங்க. இன்னும் சிலர் என்ன பண்றாங்கன்னா, இது ஐயாவுடைய சுபாவம், ஐயா வந்து பொதுவா எங்கேயுமே போக மாட்டாங்க, அவங்க உண்டு அவங்க ஒர்க் உண்டுன்னு இருப்பாங்க, இது வந்து இயல்புன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதற்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதா மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகின்றது. என்னன்னா ஊடகங்களினுடைய வன்மம் தான் இருக்குது. எப்படி ஊடகங்களினுடைய வன்மம் தான் முழுமையா இருக்குது. தைலாபுரம் தோட்டத்துல மிக முக்கியமான பல்வேறு கேள்விகளுக்கு எப்போதுமே வந்து விடை வரும், அந்தந்த வினாக்களுக்கு விடை வரும். ஃபார்முலா கார், அந்த கார் பந்தயத்தை பத்தி கேள்வி கேட்கறீங்க, முதலமைச்சர் வந்து அமெரிக்கா போனதை பத்தி கேள்வி கேட்கறீங்க, இதெல்லாம் வந்து தேவையான கேள்விதான். ஆனா இந்த கேள்வி அங்க கேட்க வேண்டிய அவசியம் என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி பன்னெண்டு ஆண்டு காலமா இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சிகிட்ட வேணும்னே வந்து விஜய் அவர்களை கோத்து விடுறது போல இந்த மாதிரியான சூழலை, இந்த மாதிரியான முடிச்சுகளை இந்த ஊடகங்கள் போடுறீங்க. சரி, உங்களுடைய வழிக்கே வருவோம். நீங்க ஐயா கிட்ட கேட்டீங்கல்ல, இந்த மாதிரி உங்களுடைய பிறந்தநாளுக்கெல்லாம் வாழ்த்து தெரிவிச்சாங்க, இங்க விக்கிரவாண்டிலே நடக்குது, உங்களை கூப்பிட்டா போவீங்கன்னு. அதே விஜய் அவர்கள்ட்ட போயிட்டு ஏதாவது ஒரே ஒரு ஊடகம் நான் சொல்ற கேள்வியை மட்டும் கேட்டுருங்க, அதுக்கப்புறம் வந்து எங்க பசங்க கூட உங்களுக்கு ஒரு வாழ்த்து தெரிவிப்பாங்க, ஊடகத்துக்கும் சரி விஜய் அவர்களுக்கும். என்னன்னா, விக்கிரவாண்டியில தானே நடத்த போறீங்க மாநாடு, இதே அந்த விக்கிரவாண்டியில இடஒதுக்கீடு தியாகிகளினுடைய நினைவிடங்கள் இருக்குது, நினைவு தூண்கள் இருக்குது, அந்த நினைவு தூண்களுக்கெல்லாம் போயிட்டு மரியாதை செலுத்தி அவங்களுக்கு வந்து மாலை அணிவிப்பீங்களான்னு சொல்லிட்டு கேளுங்க. அங்க தியாகிகள் குடும்பங்கள் இருக்குது, அந்த தியாகிகள் குடும்பத்துக்கு போயிட்டு எதுவும் நல்லது கெட்டாலும் செய்ய வேணாம். சும்மா போயிட்டு ஒரு ஆறுதலுக்காவது, ஒரு வார்த்தைக்காவது, ஒரு பேச்சுக்காவது, ஒரு சால்வையை போட்டு இந்த மாதிரிமா நான் விஜய் இந்த வரலாறுலாம் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், உங்களுடைய உங்களுடைய மகன்கள் உங்களுடைய கணவர்கள் எல்லாமே வந்து இடஒதுக்கீடு போராட்டத்துல உயிர் நீத்திருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து நான் இந்த இடத்துல வந்து ஒரு அஞ்சலி செலுத்த வந்திருக்கிறேன், அவங்களுடைய புகைப்படம் எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுல ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்துவாரான்னு போய் கேட்போம். அப்படி இல்லைன்னா விஜய் அவர்கள்ட்ட இன்னொரு கேள்வி கேளுங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் போராட்டத்தை அறிவித்தால், வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் வேணும்னு சொல்லிட்டு போராட்டத்தை அறிவித்தால், நீங்க வந்து புதுசா கட்சி தொடங்கி இருக்கிறீங்க, நீங்க வந்து அந்த இடத்துல அந்த போராட்டத்துல கலந்துப்பீங்களான்னு சொல்லிட்டு கேளுங்க. அதுக்கெல்லாம் அவர் என்ன பதில் சொல்லாரு? முதல்ல நீங்க போய் கேட்கவே மாட்டீங்க, கேட்கவே மாட்டீங்க. அப்புறம் எப்படி அவர் அவர் பதில் சொல்றது? அந்த விக்கிரவாண்டி பகுதின்றது சமூக நீதி மண், சமூக நீதி காத்த மண். அந்த மண்ணுல உயிர் நீத்த இடஒதுக்கீடு போராளிகளுக்கு ஏதாவது செய்வாருன்னா செய்ய மாட்டார். அட்லீஸ்ட் அது கூட வேண்டாம், அவர் ஒரு பெரிய தலைவர்னு கூட நினைச்சுக்கிட்டோம். அந்த மாநாடு திடல் இருக்குதுல்ல, அந்த மாநாடு திடல்ல விக்கிரவாண்டி சமூக நீதி மண்ணு, இதுல உயிர் நீத்த போராளிகளுக்கு, இடஒதுக்கீடு போராளிகளுக்கு அவர்களை நினைவு கூறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாநாட்டுல ஒரு பேனர் வைப்பாரா, இல்ல மாநாட்டுக்கு அருகாமையிலேயாவது ஒரு பேனர் வைப்பாரான்னு கேளுங்க. அதுக்கும் அவர்கிட்ட என்ன பதில் கிடைக்கும்? அதெல்லாம் எப்படிங்க, அதெல்லாம் முடியாதுங்க, எங்க கட்சியில எல்லாரும் இருக்கிறாங்க, நாங்க எப்படி வைக்க முடியும் அப்படின்ற வார்த்தை வரும். அந்த வார்த்தை தான் இங்க பிரச்சனையா மாறுது. அந்த வார்த்தை தான் வரும். எந்த ஊடகமும் பெருசா போய் நீங்க முதல்ல கேட்க மாட்டீங்க. ஆனா அப்படி கேட்டா கூட உங்களுக்கு தான் பதில் வரும், இதான் பதில் வரும். இல்லைன்னா வன்னிய மக்கள் தெளிவா புரிஞ்சுக்கணும். தென் மாவட்டங்கள்ல தான் பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாமே மாநாடு போட்டாங்க. அது போல கொங்கு மண்டலத்துல பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் மாநாடு போட்டாங்க. ஆனா விஜய் அவர்கள் தெளிவா தென் மாவட்டத்துல நம்மளுடைய பாட்ஷா பலிக்காது, தென் மாவட்டத்துல வந்து டிஎம்கே விசஸ் ஏடிஎம்கே மட்டும்தான், அதை தவிர்த்து வேற யாருக்கும் அங்க பெரிதும் வந்து செல்வாக்கு கிடையாது, அங்க மாநாடு போட்டா கூட்டம் கூட வராது, எங்க கூட்டம் போட்டா இலகுவா அந்த மக்கள் வருவாங்க, எங்க கூட்டம் போட்டா இலகுவா அந்த மக்களை ஏமாத்தலாம் அப்படின்றத நன்கு அறிந்து தெளிந்து புரிந்து சேலத்தை தேர்ந்தெடுத்தாங்க. சேலத்துல அவருக்கு ஒரு சிக்கல் வருது. கே என் நேரு அவர்கள் அங்க பொறுப்பு அமைச்சரா இருக்கிறாரு. அவர் என்ன பண்றாரு, மறைமுகமா இடம் கொடுக்காதீங்க, வாடகை ஜாமா கொடுக்காதீங்க, மைக்கு செட்டு கூட அமைக்காதீங்க, இங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு விஜயோடைய தளபதிகளுக்கு எல்லாமே வந்து அறிவுரை சொல்றாரு. சரி, அதுக்கப்புறம் எங்க நடத்தலாம் அப்படின்ட்டு பார்க்கக்குள்ள கடலூர் இருக்குது, கடலூர்ல மைதானத்துல நடத்தலாம்னு பாக்குறாங்க. அது சூட்டபிள் ஆகல. அதுக்கப்புறம் தான் என்ன பண்றாங்க, இளிச்சவாய் மக்கள் எங்க இருக்கிறாங்க, இந்த சமுதாய மக்களை வந்து ஈஸியா ஏமாத்திடலாம் அப்படின்ற ஒரு அணுகுமுறையை முன்வைச்சுதான் இப்போ விக்கிரவாண்டியை தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. எவ்வளவு பெரிய அரசியல்வாதி ஆயிட்டார்ல, இப்பதான் முதல் மாநாடே போடுறாரு, ஆனா அதுக்குள்ள பெரிய அரசியல்வாதியாவே ஆயிட்டார். அப்பதான் இந்த விக்கிரவாண்டி இடத்தை சூஸ் பண்றாங்க, இப்ப போட போறாங்க. அப்ப மக்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும், நமக்கு எப்போதும் ஐயா தான், அதுல எந்த மாற்று கருத்துமே இருக்கக்கூடாது. ஆயிரம் பேர் வந்தாலும் ஐயா ஐயா தான், ஆயிரம் பேருக்கு நிகர் ஐயா தான் நமக்கு எப்போதுமே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் சொன்ன இந்த கேள்விகள்ல ஒரு கேள்வியாவது ஏதாவது ஒரு ஊடகமாவது அவர்கிட்ட கேட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.